திருக்குறள்ல பாத்தீங்கன்னா அந்த மூன்றாம் பாலுக்கு காமத்து பால் என்பதுதான் பெயர். சில பேர் இன்னைக்கு வந்து காமங்கிற சொல் வந்து ஒரு மாதிரி ஒரு கூச்ச சொல் ஆகிவிட்டதுனாலே அந்த காமத்து பாலை இன்பத்து பால் என்று மாற்றி எழுதுகிறார்கள். அப்படி எழுதாதீர்கள். இதை ஐயன் வள்ளுவனே சொல்கிறார். அகர முதல என்பதை விட்டுவிடுங்கள். இறுதி குறள் ஆயிரத்து முன்னூற்று முப்பதாவது குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஊடுதல் காமத்துக்கு இன்பம், அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். அகரத்துல துவங்கிய குறள், அகர முதல என்று ஆவில் துவங்கிய குறள் நகரத்தில் முடிகிறது, பெறின் என்று நகரத்திலே முடிகிறது. இங்க பாத்தீங்கன்னா காமமும் இன்பமும் வந்து ஒரு நேர் சொற்கள் அல்ல, சினோனிம்ஸ் ஆங்கிலத்தை சொல்றோம் இல்லைங்களா. காமமும் இன்பமும் ஒரே பொருள் கிடையாது. அதனால்தான் ஊடுதல் காமத்துக்கு இன்பம். இப்ப நீங்க காமத்து பால்ல போய் காமத்து பால இன்பத்து பால்னு சொன்னீங்கன்னா அந்த குறள் அடிபடும். ஊடுதல் காமத்துக்கு இன்பத்துல காமம்னு எடுத்துட்டு இன்பம்னு போடுங்க, ஊடுதல் இன்பத்துக்கு இன்பம்னு வந்துடும். அதற்கு இன்பம் கூடி முயங்க பெறின். குறளுடைய பொருளே முறை தவறி போய்விடும். அதனால காமத்தை இன்பம் என்று மாற்றவே முடியாது. ஏனென்றால் காமம் வந்து காஸ், இன்பம் வந்து எஃபெக்ட். இன்பம் விளைவு, காமம் வந்து அதனுடைய காரணம், காரணி. அது காரணி, இது விளைவு. அதனாலதான் வந்து ஊடுதல் காமத்துக்கு நம் நாம் கொள்கின்ற அந்த விளைவுக்கே இன்பமாகிறது. அந்த இன்பத்துக்கு என்ன இன்பமாகிறது என்றால் அந்த ஊடுதல், அந்த ஊடலை நீக்கி மறுபடியும் கூடுவதுதான் இன்பம் அப்படிங்கிறத சொல்ற. அதனால இன்பம் வந்து விளைவு எப்பவுமே. அதனால காமத்து பாலை தயவு செய்து இன்பத்து பால் என்று மாற்றாதீர்கள். அடுத்து